எல்லா குழம்பு வகைகள் கூட்டு பொரியல்னு எல்லாத்துக்குமே இந்த ஒரு மசாலா பொடி போதுங்க சாம்பார் புளிக்குழம்பு கருவாட்டு குழம்பு சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு உருளைக்கிழங்கு வருவல் கூட்டு பொரியல்னு எல்லாத்துக்குமே இந்த ஒரு மசாலா பொடியை போட்டீங்கன்னா டேஸ்ட் வேற லெவலா இருக்குங்க கண்டிப்பா இதை வந்து செஞ்சு வச்சுக்கோங்க ஆறு மாசம் ஆனாலும் கெட்டு போகாது கெட்டு போகாத அளவுக்கு நம்ம இன்னைக்கு இந்த குழம்பு மிளகாய் பொடியை எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பாக்கலாம் கண்டிப்பா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க குழும்பு மிளகாய் பொடி பண்றதுக்காக மிளகாய் எடுத்திருக்கேன் குண்டு மிளகாய் நாட்டு மிளகா காஷ்மீரி மிளகாய் எதை வேணாலும் வந்து பயன்படுத்திக்கலாம் நான் நீட்ட மிளகாய் எடுத்திருக்கேன் கால் கிலோ அளவுக்கு வந்து எடுத்திருக்கேங்க கால் கிலோ அளவுக்கு வந்து மிளகாய் எடுத்தீங்கன்னா கால் கிலோ அளவுக்கு வந்து மல்லி எடுத்துக்கலாம் மல்லி பாத்தீங்கன்னா நாட்டு மல்லியை பயன்படுத்திக்கலாம் இந்த மாதிரி கூட நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம் கால் கிலோ அளவுக்கு வந்து மிளகாய் கால் கிலோ அளவுக்கு வந்து மல்லியை எடுத்திருக்கேன் இதுல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் எடுக்கணும் நூறு கிராம் அளவுக்கு வந்து மஞ்சள் எடுத்துக்கோங்க கரெக்டான டேஸ்ட்ல கரெக்டான ஒரு கலர் கொடுக்கும் நூறு கிராம் அளவுக்கு வந்து மஞ்சள் எடுத்திருக்கேன் அடுத்ததா இது கூட பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு எடுக்கணும் நூறு கிராம் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க நூறு கிராம் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்தீங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கணும் துவரம்பருப்பு சேர்க்கும் போது நல்ல டேஸ்ட் நல்லா இருக்குங்க அடுத்ததா இது கூட சீரகம் எடுத்துக்கலாம் சீரகம் பாத்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு வந்து சீரகம் எடுத்துக்கோங்க நூறு கிராம் அளவுக்கு வந்து சீரகம் எடுத்தீங்க அப்படின்னா அம்பது கிராம் அளவுக்கு வந்து சோம்பு எடுத்துக்கணும் சோம்பு வந்து நூறு கிராம் அளவுக்கு வந்து சேர்க்க வேண்டாம் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நூறு கிராம் சேர்த்தீங்கன்னா ரொம்ப வாசனையா இருக்கும் அதனால ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துட்டு இது கூட நூறு கிராம் சேர்க்கிறதுனாலும் உங்க விருப்பப்படி சேர்த்துக்கலாம் ஐம்பது கிராம் சேர்க்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம் மிளகு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து மிளகு சேர்த்துருக்கேன் அதிகமா மிளகு காரம் உங்களுக்கு பிடிக்கும்னா நூறு கிராம் சேர்த்துக்கங்க ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம் வெந்தயம் சேர்க்கும் போது சாம்பாருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனையா இருக்கும் புளி குழம்பு வத்த குழம்புக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துட்டு இது கூட அஞ்சு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் கருவேப்பிலைய நல்லா வெயிலில் போட்டு நல்லா மொறு மொறுனமும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணணும் இதை அப்படியே நம்ம வந்து சேர்த்த மசாலாவை கொண்டுக்கிட்டு போய் வெயிலில் வச்சிருங்க நல்லா ஒரு நாள் ஃபுல்லு வெயிலில் வச்சுட்டிங்கன்னா மிஷினில் கொடுத்து அரைக்கும் போது இந்த மசாலா வந்து பார்த்தீங்கன்னா மிஷினில் ஒட்டாமல் நமக்கு முழுமையாக கிடைக்கும் வெயிலில் காயாமல் நீங்கள் பதப்பதன்னு கொடுத்துட்டீங்கன்னா மிஷினில் மசாலாவெல்லாம் ஒட்டிக்கிறோம் இப்ப பாருங்க நான் வெயில ஒரு நாள் காய வச்சிட்டேன் மொறு எல்லாம் பாருங்க மல்லி மிளகாய் எல்லாமே மொறு இருக்குங்க இதை அப்படியே நம்ம வந்து பக்கெட்ல போட்டு மிஷின்ல கொடுத்து அரைக்க வேண்டியதான் இந்த மசாலா பொடி பாத்தீங்கன்னா எல்லா குழம்புக்குமே ரொம்ப ரொம்ப வாசனையாவும் டேஸ்டும் கொடுக்கும் சாம்பார்லாம் வச்சீங்கன்னா வேற லெவலா இருக்கும் டேஸ்ட் இந்த மசாலா பொடியை நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா எல்லாத்துக்குமே நல்ல யூஸ் பண்ணிக்கலாம் தனித்தனியா கடையில போய் மசாலா வாங்காம எல்லா மசாலாவையும் ஒரே பக்கெட்ல போட்டு அடைச்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து சாமான்கள்லாம் ரொம்ப மிச்சமாயிடும் இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா கடைசியா மசாலா சேர்த்ததுக்கு அப்புறம் இதுல வந்து நூறு கிராம் அளவுக்கு வந்து பச்சரிசி சேர்க்கணும் பச்சரிசியை நல்லா கழுவி காய வச்சுட்டு நல்ல முறு முறுன்னு காஞ்சதுக்கு அப்புறம் இதுல வந்து சேர்த்துக்கங்க கழுவாம அப்படியே சேர்த்துற வேண்டாம் இதுல வந்து கடைசியா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயம் வந்து சேர்த்துக்கலாம் தூளா இருந்தாலும் சேர்த்துக்கங்க இல்லைன்னா கட்டி பெருங்காயம் கூட சேர்த்துட்டு இதில் மிஷின்ல கொடுத்து அரைச்சிக்கிட்டு வந்துட்டே பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்கு டப்பாவை துறக்கும்போதே அவ்வளோ ஒரு வாசனையா இருந்துச்சுங்க இதில் கருவேப்பிலையெல்லாம் சேர்க்கும் போது நல்ல ஒரு வாசனை இந்த மாதிரி மசாலா பொடியை நீங்களும் செஞ்சு வச்சுக்கோங்க செஞ்சு வச்சுக்கிட்டு எல்லா குழம்புக்கும் பொரியலுக்கும் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க